2009 Mullivaikkal இனக்கொலை நடந்த நேரத்தில் நான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான கூட்டணியிலேயே தொடரும் நிலை ஏற்பட்டதை இன்றைக்கும் ஒரு சாக்காக வைத்துக் கொண்டு மிக கடுமையாக மூர்க்கமாக பலரும் என்னை விமர்சிப்பதை நான் பார்க்கிறேன். இன்றைக்கு மதுரையை சனாதனத்தின் மையமாக மாற்ற பார்க்கிறார்கள். சனாதன அரசியல்வாதிகள் மதுரையை இன்றைக்கு குறிவைத்திருக்கிறார்கள். ஒவ்வொரு சாதியாக சாதி சங்கங்களை அணுகுகிறார்கள். தேர்தல் நேரத்தில் தான் தேர்தலை பற்றி பேசுகிறோம். 2 சீட்டா 4 சீட்டா அது பிரச்சனை இல்லை. நீ 2 சீட்டை 8 சீட்டாக்குனாலும் 8 சீட்டை 10 சீட்டாக்குனாலும் நான் ஒன்றும் முதலமைச்சர் நாற்காலியில் போய் உட்கார போறதில்லை. அந்த எண்ணிக்கையை உயர்த்துவது அல்ல என்னுடைய பிரச்சனை. பெரியாரை எவ்வளவு வெளிப்படையாக, கடுமையாக, மூர்க்கமாக பிராமண கடப்பாறையை கொண்டு இடிப்போம் என்று சொல்லுகிற நிலை வளர்ந்திருக்கிறது. மாநில அடிப்படையில் ஒரு தேசியவாதம் உருவாகக்கூடாது. தேசிய அளவில் இந்திய அடிப்படையில் தான் ஒரு தேசியவாதம் உருவாக வேண்டும். அந்த தேசியம் மதவழி அடிப்படையில் தான் இருக்க வேண்டும். இதுதான் வலதுசாரிகளின் அரசியல், இதுதான் RSS அரசியல், இதுதான் பிஜேபியின் அரசியல். அதனால் தான் நாம் பெரியார் என்கிற ஆயுதம் தவிர்க்க முடியாததாக உணர்கிறோம்.
இந்த சேதாரத்துக்கு மேல கொடுத்தீங்கன்னா உங்க காசை வேஸ்ட் பண்ற மாதிரி தான். லலிதால வாங்குங்க, நிறைய பணம் சேவ் பண்ணுவீங்க.
நம்முடைய வளர்ச்சியில் அக்கறை உள்ளவர்கள் நம்மை விமர்சிக்கிற போது நாம் கவனிக்க வேண்டும். நம்முடைய வளர்ச்சியில் அக்கறை உள்ளவர்கள் நம்முடைய செயற்பாடுகளில் முரண்களை காணுகிற போது அல்லது குறைகளை சுட்டி காட்டுகிற போது அந்த இடத்திலே நாம் நின்று நிதானித்து அதை உள்வாங்க வேண்டும் என்கிற பார்வை எனக்கு உண்டு. நாம் வளரவே கூடாது என்கிற காழ்ப்புணர்வு உள்ளவர்கள் நம்மை விமர்சித்தால் அதை நாம் பொருட்படுத்த தேவையில்லை, கடந்து செல்ல வேண்டும். பொதுவாக என் மீதான அண்மைக்கால விமர்சனங்கள் எப்படி எழுகின்றன என்று நான் யோசித்து பார்ப்பேன். ஒரே ஒரு பிரச்சனை தான் என் மனதில் தோன்றுகிறது அல்லது எனக்கு தெரிகிறது. தேர்தல் அரசியலில் நான் கூட்டணி தொடர்பாக எடுத்த முடிவு. சில பேர் என்னிடத்தில் வெளிப்படையாக சொல்லுவார்கள், திமுக மீது எங்களுக்கு விமர்சனம் உண்டு, ஆனால் நீங்கள் திமுகவை மிகவும் உயர்த்தி பிடிக்கிறீர்கள் என்று. தேர்தல் அரசியலில் அடியெடுத்து வைத்து தேர்தல் களத்தில் நின்று மக்களுக்கு உண்மையாகவும் ஏற்றுக்கொண்ட கொள்கைகளுக்கு பாதிப்பு ஏற்படாமலும் அதே நேரத்தில் இயக்கம் உயிர்ப்போடு இயங்க வேண்டுமானால் அது வலிமை இழந்து விடாமலும் செயல்படுவதற்கேற்ற முடிவுகளை நாம் எடுக்க வேண்டிய நிலை தேர்தல் அரசியலில் உண்டு. ஒருபுறம் சர்வைவல் ஆஃப் the party, இன்னொரு புறம் நாம் ஏற்றுக்கொண்ட ஐடியாலஜி கருத்தியல், இன்னொரு புறம் நமக்கான ஆப்ஷன்ஸ் வாய்ப்புகள், அதை எவ்வாறு தேர்வு செய்வது என்பதற்கான ஒரு காலச்சூழல், இவற்றையெல்லாம் கருத்தில் கொண்டுதான் ஒரு முடிவெடுக்க முடியும். ஒரு இயக்கத்தை நடத்துவது என்பது எவ்வளவு கடினம் என்பதை இயக்கத்தை நடத்தக்கூடியவர்களுக்கு தெரியும். ஒரு அரசியல் கட்சியை நடத்துகிறவர்களுக்கு எவ்வளவு இடர்கள் நிறைந்த ஒரு வாழ்க்கை என்பது அரசியல் கட்சிகளை நடத்துகிறவர்களுக்கு தெரியும். அதிலும் கொள்கைக்கு சிதைவு ஏற்படாமல், பாதிப்பு ஏற்படாமல், இயக்கமும் தனிமைப்பட்டு விடாமல், எந்த பின்னணியும் இல்லாமல் அங்குலம் அங்குலமாக முன்னேற வேண்டும் என்கிற முனைப்போடும் பணியாற்றுவதென்றால் எவ்வளவு கடினமானது என்பதை அந்த களத்திலே நின்று பார்த்தால் மட்டும்தான் புரிந்து கொள்ள முடியும். அதை விவரித்து ஒருவருக்கு உணர்த்திவிட முடியாது. சரவணன் அவர்கள் சொன்னதைப் போல எந்த பின்புலமும் இல்லாமல் திருமாவளவன் வீதியிலிருந்து வந்தவர், விளிம்பு நிலை மக்களுக்காக வந்தவர் என்று சொன்னார். நான் மதுரையிலே ஒரு இயக்கத்தின் தலைவராக என்னை தேர்ந்தெடுத்த போது அங்கே கூடியிருந்தவர்களின் எண்ணிக்கை 20க்கும் குறைவானவர்கள்தான். வெறும் 20 பேரை கொண்டு தொடங்கிய என் வாழ்க்கை இன்றைக்கு லட்சக்கணக்கானோரை திரட்டுகிற ஒரு மாபெரும் இயக்கமாக இன்றைக்கு மாறி இருக்கிறது. ஒரு மாநாட்டை நடத்தினால் 10 லட்சத்திற்கு மேலானவர்கள் திரளுகிறார்கள் என்கிற அளவுக்கு இந்த இயக்கம் இன்றைக்கு 20-30 ஆண்டுகளில் பரிணமித்திருக்கிறது. வெறும் 20 பேர்களோடு தொடங்கிய எனது பொது வாழ்க்கை, ஒரு அரசு ஊழியனாக ஒரு மாத செலவுக்கு என்ன தேவையோ அவ்வளவு மட்டுமே சம்பளமாக பெற்ற நான் எந்த பின்புலமும் இல்லாமல் 10 பைசா கூடுதலாக இந்த பணிக்கு, சமூக பணிக்கு நாம் நன்கொடை வழங்குவோம் என்று நன்கொடை வழங்குவதற்கு ஆள் இல்லாத காலத்தில், இவனுக்கு ஏன் உதவ வேண்டும் என்று பலரும் இளக்காரமாக பார்த்த காலத்தில் இந்த வாழ்க்கையை தொடங்கி அவமானங்களை தாண்டி அவமதிப்புகளை கடந்து காவல்துறை உள்ளிட்ட பல்வேறு அடக்குமுறைகளை சுமந்து ஊர் ஊராக இந்த மதுரை மண்ணில் நான் நடந்த கிராமங்களின் எண்ணிக்கை பல. ஒத்தைக்கடையை சுற்றி புதுத்தாமரைப்பட்டி தான் என் சொந்த ஊர் என்று சசிகுமார் அவர்கள் சொன்னவுடன் எனக்கு ராஜகம்பீரம் நினைவுக்கு வந்தது. அந்த ஊரில் தான் நான் முதன் முதலாக அண்ணன் மலைச்சாமி அவர்களோடு போய் பொதுக்கூட்டத்தில் பேசினேன். மேலூர் வட்டாரத்தில் 10க்கும் மேற்பட்ட கிராமங்களில் நாள்தோறும் இந்த அலுவலகம் முடிந்த பிறகு நடந்து போய் அந்த மக்களை திரட்டி உட்கார வைத்து அவர்களிடத்திலே பேசிய அந்த காலம், அம்பேத்கரை பற்றி அவர்களிடத்திலே பேசிய அந்த காலம் எல்லாம் எனக்கு நினைவுக்கு வந்தது. அப்போதெல்லாம் தேர்தல் அரசியலுக்கு போவோம் என்று எண்ணவில்லை, பதவிக்கு போக வேண்டும் என்கிற கனவு இல்லை, சட்டமன்ற உறுப்பினராக வேண்டும், நாடாளுமன்ற உறுப்பினராக வேண்டும் என்கிற பதவி எண்ணம் நெஞ்சில் துளியும் இல்லை. அண்ணன் பிரபாகரன் அவர்களைப் போல ஒரு படையை கட்ட முடியாவிட்டாலும் கூட மாவட்டத்திற்கு ஒரு 50 இளைஞர்களையாவது அறிவுபூர்வமாக ஆளாக்க வேண்டும் என்கிற எண்ணம் மட்டுமே எனக்கு இருந்தது. அம்பேத்கரிய தொண்டர்களாக அவர்களை உருவாக்க வேண்டும் என்கிற எண்ணம் மட்டுமே எனக்கு மேலோங்கி இருந்தது. அதன் பிறகு சமூகம் இட்ட கட்டளை, காலம் தந்த கட்டளை, அரசு தந்த படிப்பினை, தத்துவம் தந்த விழிப்புணர்வு எல்லாம் என்னை கொண்டு வந்து இந்த இடத்திலே இன்றைக்கு நிறுத்தி இருக்கிறது. ஆகவே தேர்தல் களத்தில் நான் எடுக்கிற முடிவுகள் உங்கள் பார்வையில் சில நேரங்களில் பிழையாக கூட இருக்கலாம். 2009 முள்ளிவாய்க்கால் இனக்கொலை நடந்த நேரத்தில் நான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான கூட்டணியிலேயே தொடரும் நிலை ஏற்பட்டதை இன்றைக்கும் ஒரு சாக்காக வைத்துக் கொண்டு மிக கடுமையாக மூர்க்கமாக பலரும் என்னை விமர்சிப்பதை நான் பார்க்கிறேன். அப்படிப்பட்ட விமர்சனங்கள் ஒரு புறம், தலித் மக்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் தலைவிரித்தாடும் நிலையில, வேங்கைவயல் உள்ளிட்ட பல பிரச்சனைகள் வெடித்தெழுந்த நிலையில தம்பி எவிடன்ஸ் கதிர் அவர்கள் என்னை தொடர்பு கொண்டு மாறுபட்ட கருத்துக்களை என்னோடு பேசியது உண்டு, முரண்பட்டது உண்டு, வருத்தப்பட்டது உண்டு. இந்த அரசை, ஆட்சியாளர்களை, ஆட்சி நிர்வாகத்தினரை கடுமையாக அவர் விமர்சித்தது உண்டு. ஆனால் அதையும் தாண்டி என் மீது அவருக்கு பற்றுதல் உண்டு, நம்பிக்கை உண்டு என்பதற்கு சாட்சிதான், எவிடன்ஸ் தான் இந்த நிகழ்வு. ஆனால் கூட்டணி என்பதற்காக உரிமைகளை விட்டுக் கொடுத்து மக்களை மறந்து வெறும் தனிநபர் என்கிற முறையில் என்னுடைய நலன் குறித்து நான் எப்போதும் சிந்தித்ததில்லை.
அப்படி எந்த முடிவும் நான் எடுத்ததில்லை. இந்த 5 ஆண்டு காலத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு நான் கூட்டணியில் இருந்தாலும் இந்த அரசை அல்லது காவல்துறையை அல்லது ஆட்சி நிர்வாகத்தை எதிர்த்து நாங்கள் நடத்திய போராட்டங்களை போல் வேறு யாரும் நடத்தி இருக்க முடியாது. இதை எவரும் பேசுவதில்லை. ஓசூரிலே தலித் படுகொலைகளை கண்டித்து 10,000க்கும் மேற்பட்டவர்களை திரட்டி என் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடந்தது. நாமக்கல்லிலே ஒரு படுகொலையை கண்டித்து என் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடந்தது. தென் மாவட்டங்களில் 100க்கும் மேற்பட்டவர்கள் சில மாதங்களில் படுகொலை செய்யப்பட்டார்கள் என்பதை கண்டித்து நெல்லையிலே 10,000 பேரை திரட்டி என் தலைமையிலே பெரும் ஆர்ப்பாட்டம் நடந்தது. அதிலே காவல்துறையை நான் கடுமையாக விமர்சித்தேன் என்று நேரிலே என்னை அழைத்து முதலமைச்சர் வருத்தப்பட்டுக் கொண்டார். நாம் தான் சந்திக்கிறோமே, நேரில் பேசுகிறோமே, என்னிடத்தில் நீங்கள் இதையெல்லாம் மனம் திறந்து பேசுவது வாடிக்கை தானே, ஏன் இப்படி பொதுவெளியில் பேசுகிறீர்கள் என்று என்னை வருத்தப்பட்டுக் கொண்டார். இன்றைக்கு மதுரையை சனாதனத்தின் மையமாக மாற்ற பார்க்கிறார்கள். சனாதன அரசியல்வாதிகள் மதுரையை இன்றைக்கு குறிவைத்திருக்கிறார்கள். ஒவ்வொரு சாதியாக சாதி சங்கங்களை அணுகுகிறார்கள். சாதி உணர்வுகளை திட்டமிட்டு பரப்புகிறார்கள், தூண்டுகிறார்கள். சாதி பெருமைகளை பேசுவதை ஊக்கப்படுத்துகிறார்கள். உனக்கான ஜனநாயக உரிமைகள் என்ன என்பதை சொல்லிக் கொடுப்பதற்கு பதிலாக மதவெறியை தூண்டுவதும் சாதி வெறியை தூண்டுவதும் எவ்வளவு ஆபத்தானது, தீங்கானது என்பதை தயவு கூர்ந்து எண்ணி பார்க்க வேண்டும். இது நான் யாருக்கு எதிராகவும் அரசியல் உள்நோக்கத்தின் அடிப்படையில் பேசவில்லை. நான் தேர்தலை பற்றி தேர்தல் நேரத்தில் மட்டும்தான் சிந்திப்பேன். இப்போது கூட ஊடகவியலாளர்கள் கேட்டார்கள் என்னை, நீங்கெல்லாம் எலெக்ஷன் வேலையை ஆரம்பிச்சிட்டீங்களா, எப்ப தேர்தல் அறிக்கை எழுத போறீங்க? அது எங்க வேலை இல்லை. பெரிய கட்சிகள், ஆளும் கட்சிகள், ஆள விரும்புகிற கட்சிகள் செய்யட்டும். நாங்கெல்லாம் நெகோசியேஷனுக்கு பிறகு எவ்வளவு சீட்டு வந்த பிறகு அந்த சீட்ல வேலை செஞ்சா போதும் எங்களுக்கு. தேர்தல் நேரத்தில் தான் தேர்தலை பற்றி பேசுகிறோம். 2 சீட்டா 4 சீட்டா அது பிரச்சனை இல்லை. நீ 2 சீட்டை 8 சீட் ஆக்குனாலும் 8 சீட்டை 10 சீட் ஆக்குனாலும் நான் ஒன்றும் முதலமைச்சர் நாற்காலியில் போய் உட்கார போறதில்லை. அந்த எண்ணிக்கையை உயர்த்துவது அல்ல என்னுடைய பிரச்சனை. நான் பேசுகிற அரசியல் எந்த அளவுக்கு மக்களிடத்தில் போய் சேருகிறது என்பதுதான் எனக்கு பிரச்சனை. நான் பேசுவதை கேட்பதற்கான ஒரு இடம் எனக்கு தேவைப்படுகிறது. என்னை கவனிப்பதற்கு, ஊடகம் என்னை கவனிப்பதற்கு ஒரு புள்ளி எனக்கு தேவைப்படுகிறது. அதனால் தேர்தல் அரசியலில் என்னை தற்காத்துக் கொள்வதற்கான ஒரு போராட்டமும் ஊடாக நிகழ்கிறது. அவ்வளவுதான். பதவி எனக்கு பெரிதல்ல.
10 சீட்டு கூடுதலாக வாங்கி விடுவதனால் இங்கே எந்த பெரிய புரட்சிகர மாற்றத்தையும் ஏற்படுத்திவிடப் போவதில்லை. அதுதான் எனக்கு பெரிதென்றால் கூடுதலாக தருகிற இடத்திற்கு என்னால் போய்விட முடியுமே. பதவிதான் பெரிதென்றால், எண்ணிக்கைதான் பெரிதென்றால், கூடுதலாக இடங்களை தருவதற்கும் பதவியை அள்ளி தருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது என்கிற போது நான் அங்கே ஓட முடியுமே. இவ்வளவு விமர்சனங்களையும் தாண்டி திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான கூட்டணியில் திருமாவளவன் நீடிப்பதற்கு காரணம் பதவி ஆசை இல்லை என்பதுதான், பொருளாசை இல்லை என்பதுதான். சாதி அடிப்படையிலான கொடுமைகளை நாம் எல்லாம் தோன்றுவதற்கு முன்பே எதிர்த்தவர்கள் இடதுசாரிகள். வெண்மணியில் நடந்த போராட்டமாக இருந்தாலும் சரி, வாச்சாத்தியில் பாதிக்கப்பட்ட பழங்குடி மக்களுக்கான நீதி பெறுகிற போராட்டமாக இருந்தாலும் சரி, அந்த நாளில் இருந்து அந்த நாள் வரையில் அம்பேத்கர் இயக்கங்கள் போராடாத களங்களில் இடதுசாரிகள் போராடி இருக்கிறார்கள். எனவே இடதுசாரிகள் முற்போக்கு சக்திகளாகவும் நமது நட்பு சக்திகளாகவும் இருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொண்ட காரணத்தினால்தான் எந்த ஆதாயமும் இல்லாமல் அந்த களத்திலே நாம் இருக்கிறோம். ரவிக்குமார் அவர்கள் தமிழ்மண் இதழிலே ஒரு கட்டுரை எழுதிய போது பெரியார் குறித்த சில விமர்சனங்கள் வெளிவந்தன. அந்த நேரத்தில் தலைவர் ஒரு அரங்க கூட்டத்திலே என்னை வாடா போடா என்றெல்லாம் பேசினார்கள். நான் எழுதவில்லை, ரவிக்குமார் எழுதிய எழுத்துக்கு. அந்த எதிர்வினைக்கு பிறகு நான் ரவிக்குமார் அவர்களை அழைத்து எழுத வேண்டாம் என்று சொல்லிவிட்டேன். அவரும் நிறுத்திவிட்டார். எழுதிய கட்டுரைகளை பதிப்பிக்க வேண்டாம் என்று சொல்லிவிட்டேன். அவரும் மறந்துவிட்டார். ஆனால் இன்றைக்கு பெரியாரை எவ்வளவு வெளிப்படையாக, கடுமையாக, மூர்க்கமாக பிராமண கடப்பாறையை கொண்டு இடிப்போம் என்று சொல்லுகிற நிலை வளர்ந்திருக்கிறது. பிராமணர் அல்லாதார் இயக்கத்தை கட்டிய பெரியார் வாழ்ந்த மண்ணில் தலித் அல்லாதார் இயக்கத்தை கட்டக்கூடிய சூழல் வளர்ந்தது. மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் 38 மாவட்டங்களுக்கும் சுற்றுப்பயணம் செய்து தலித் அல்லாதார் இயக்கம் அனைத்து சமுதாய பேர் இயக்கம் என்கிற பெயரிலே கட்டினார். இந்த விளைவுகள் எல்லாம் வலதுசாரிகளின் ஆதிக்கத்தால் இங்கே உருவாகி வருகின்றன. சனாதன சக்திகளின் ஆதிக்கத்தால் இங்கே வளர்ந்து வருகின்றன. எனவே சாதி ஒழிப்பு என்கிற அரசியலை நீர்த்து போகச் செய்கிறார்கள். சகோதரத்துவத்தை தகர்க்க பார்க்கிறார்கள். உண்மையான தமிழ் தேசியம் என்பது சனாதன எதிர்ப்பில் தான் அடங்கி இருக்கிறது. உண்மையான தமிழ் தேசியம் என்பது இந்து ராஷ்டிரம் அமைப்பதை தடுப்பதில் தான் அடங்கி இருக்கிறது. உண்மையான தமிழ் தேசியம் என்பது மதவழி தேசியத்தை உடைத்தெறிவதுதான் இருக்கிறது. தமிழ் தேசியம் என்பது மொழிவழி தேசியம். மதவழி தேசியம் என்பது மொழிவழி தேசியத்தை எதிர்த்த ஒரு அரசியல். அது இந்தியா முழுவதும் ஒரே மதம், அதுதான் மதவழி தேசியம்.
அப்படி என்றால் மொழி வழி அடிப்படையில் உன்னை அடையாளப்படுத்திக் கொள்ளக்கூடாது, மத வழி அடிப்படையில் தான் உன்னை அடையாளப்படுத்திக் கொள்ள வேண்டும். மாநில அடிப்படையில் ஒரு தேசியவாதம் உருவாகக்கூடாது, தேசிய அளவில் இந்திய அடிப்படையில் தான் ஒரு தேசியவாதம் உருவாக வேண்டும். அந்த தேசியம் மத வழி அடிப்படையில் தான் இருக்க வேண்டும். இதுதான் வலதுசாரிகளின் அரசியல், இதுதான் RSS அரசியல், இதுதான் பிஜேபியின் அரசியல். அதனால் தான் நாம் பெரியார் என்கிற ஆயுதம் தவிர்க்க முடியாததாக உணர்கிறோம். புரட்சியாளர் அம்பேத்கர் என்கிற ஆயுதம் காலத்தின் கட்டாயம் என்று நாம் கருதுகிறோம், நம்புகிறோம். ஆனால் அந்த பெரியாரையே நாங்கள் இல்லாமல் ஆக்குவோம் என்பது எவ்வளவு ஆபத்தான ஒரு அரசியல் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். பெரியார், புரட்சியாளர் அம்பேத்கர் இரண்டு பேரும் வேறு வேறு தலைவர்கள் என்கிற ஒரு கருத்தும் இங்கே வைக்கப்படுகிறது. இதுதான் RSS பேசுகிற அரசியல். எப்படி இரண்டும் வேறாக முடியும்? இரண்டு அடையாளங்களும் எப்படி வேறாக முடியும்? தமிழ்நாட்டுக்கு வந்தால் பெரியாரை சந்திப்பது அம்பேத்கருடைய வழக்கமாக இருந்தது. அந்த காலத்தில் அம்பேத்கரை அடையாளம் கண்டு அவரை நட்பு ஆக்கி கொண்டவர் பெரியார், அவரை தேடி போய் சந்தித்தவர் பெரியார், மியான்மர் மாநாட்டுக்கு போனவர் பெரியார், அம்பேத்கரின் அழைப்பை ஏற்று. எப்படி இரண்டு பேரையும் வேறு வேறாக பார்க்க முடியும்? இந்த அரசியல் யாருடைய அரசியல்? இந்த அரசியல் வளர்ந்தால் என்ன ஆகும்? அம்பேத்கரை நான் மராத்தி மொழியை பேசக்கூடிய வட இந்தியக்காரர் என்றா பார்க்க முடியும்? அம்பேத்கரை அப்படி நான் வட இந்தியக்காரர் என்று பார்த்தால் கார்ல் மார்க்ஸை நான் என்னவாக பார்க்க முடியும்? சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த புரிதல் எவிடன்ஸ் கதிர் அவர்களுக்கு உண்டு. நான் எடுக்கிற தேர்தல் முடிவு வேறு, கருத்தியல் சார்ந்து நான் எத்தகைய உறுதிப்பாட்டோடு இருக்கிறேன் என்பது வேறு.
இந்த சேதாரத்துக்கு மேல கொடுத்தீங்கன்னா உங்க காசை வேஸ்ட் பண்ற மாதிரி தான். லலிதால வாங்குங்க, நிறைய பணம் சேவ் பண்ணுவீங்க.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.